காப்பாத்துறதுக்காக முத்துப்பாண்டின்னு ஒரு பையன் கத்தி குத்துப்பட்டு இப்ப ட்ரீட்மெண்ட்ல இருக்கான்.
ஆ, நியூஸ்ல பார்த்தேன். ரவுடி கிட்ட இருந்து உங்களை ஒரு பையன் காப்பாத்துனானே, அந்த பையனை தானே சொல்றீங்க?
ஆமா மேடம்.
ஆமா, அரசனூருக்கு போயிருந்தப்போ அந்த பையனை நானும் பார்த்தேன். கொஞ்சம் தைரியமான பையன்தான்.
ஆமா மேடம், அவனுக்கு அசாத்தியமான துணிச்சல். அப்படி ஒரு தைரியசாலிய என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னை காப்பாத்துறதுக்காக அந்த ரவுடி கிட்ட கத்தி குத்தெல்லாம் வாங்கி யோசிக்கவே முடியல மேடம். அவனை என் வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டேன் மேடம்.
சரி ஜேகே. ஆமா, இது விஷயமா ஹாசினி உங்ககிட்ட பேசினாளா இல்ல நேர்ல வந்து பார்த்தாளா?
இல்லையே மேடம்.
என்ன ஜேகே சொல்றீங்க? இந்த நியூஸ் டிவி பேப்பர்னு எல்லா மீடியாவிலயும் வந்துருச்சு. அப்ப ஹாசினி கண்டிப்பா இந்த நியூஸ் பார்த்திருப்பாள்ல? அப்பவும் உங்களை நேர்ல வந்து பார்க்கலங்கிறீங்க? போன்ல கூட விசாரிக்கலையா? ஏன் ஹாசினி வந்து உங்களை பார்க்கல?
ஆசினி கண்ணுக்கு இந்த விஷயம் தெரியாதா என்னவோ?
ஆமா மேடம், மாரியம்மா சொல்றதும் கரெக்ட் தான். என் பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா எனக்கு கால் பண்ணி பேசியிருப்பா. எனக்கு என்னமோ அவளுக்கு இந்த விஷயம் இன்னும் தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
அது எப்படி ஜேகே? ஹாசினி டெய்லி நியூஸ் பேப்பர்ல படிப்பால்ல, அட்லீஸ்ட் சோஷியல் மீடியாவிலயாவது பார்த்திருக்கணும்ல. அப்புறம் எப்படி ஹாசினிக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கும்?
இல்ல மேடம், என் பொண்ணுக்கு தெரிஞ்சா அவ எப்படி என்னை விசாரிக்காம இருப்பா? கண்டிப்பா அவளுக்கு தெரிஞ்சிருக்காது.
அப்படியா சொல்றீங்க? சரி, இப்பவாவது அவ எங்க போயிருக்கா? உங்க ஒய்ஃப் வைஷாலி அவகிட்ட என்ன கோரிக்கை வச்சிருந்தாங்க, ஏதாவது தெரிஞ்சுதா?
இல்ல மேடம், இன்னும் ஹாசினி அதை பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லல. நானும் திரும்ப திரும்ப கேட்டு பார்த்துட்டேன். ஆனா இப்போதைக்கு அது விஷயமா எதுவும் கேட்காதீங்கப்பா, நேரம் வரும்போது நானே சொல்றேன்னு சொல்லிட்டா.
சரி ஜேகே, உங்களை பார்த்துட்டு போலான் தான் வந்தேன். உடம்ப பாத்துக்கங்க.
ம், Okay madam.
நான் கிளம்புறேன்.
என்ன இது, இந்த அம்மா திடீர்னு வந்து ஐயாவை ஆசினி கண்ணு வந்து பார்க்கலையான்னு கேட்டுட்டு போறாங்க. ஒருவேளை இந்த அம்மாவுக்கு ஆசினி கண்ணு மேல சந்தேகம் வந்துருச்சோ? சரி, நம்ம எதுக்கும் கிருஷ்ணாவுக்கு ஃபோன் பண்ணி ஆசினி கண்ணை இது விஷயமா ஐயா கிட்ட பேச சொல்லுவோம்.